நம்ம நிறைய நேரத்தில் சொல்லியிருக்கோம், ஏதுமற்ற எல்லாமாக இருக்கக்கூடிய எந்த அடிப்படையும் மூலமும் ஆதியும் அந்தமும் கடந்த ஒரு நிர்குண பர பிரம்மம். அந்த நிலை என்பது என்னன்னா, அதுக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் கிடையாது. இது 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 இருக்குது, இதுக்குள்ளே இது இருக்குது, இது இவ்வளோ குவாலிட்டி இருக்குது, இதனுடைய தன்மை இது. அதாவது ஏஎல் பார்த்தசாரதின்னு ஒருத்தர் ஒரு journey to all aloneness all ஒன்னஸ்ன்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அது வந்து கைவல்ய உபநிஷத்துடைய இங்கிலீஷ் வேர்ஷன், அதாவது டிரான்ஸ்லேஷன். அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இருப்பை, இந்த இறைநிலையை நான் விவரித்து கொண்டே போய்கொண்டே இருக்கும் பொழுது அது என் எல்லை இல்லாமல் போய் நிற்கிது. சரி, எல்லையை தொடுவனான்னு பார்க்கும்போது நான் சொன்ன ஒன்று, முன்னாடி சொன்ன ஒன்று, அதை மாற்றி அமைத்து விட்டது. இப்போ ஒரு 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 குவாலிட்டி சொல்லியிருப்போம், அந்த குவாலிட்டியை மாற்றி அமைச்சிருக்கோம். அது.